குடல் ஆரோக்கியத்துக்கு இந்த 3 பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. ஆரோக்கியமான வயிறு உங்க கையில தான் இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆனா பலரும் கவனிக்காத ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அது நம்ம குடல் ஆரோக்கியம். செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், வயிறு உப்புது அப்படின்ட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? கவலையே படாதீங்க. உங்க குடல் ஆரோக்கியத்தை சூப்பரா வச்சுக்கிறதுக்கு தினமும் நீங்க சாப்பிட வேண்டிய வெறும் 3 பொருட்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த 3 பொருட்கள் போதும், ஆரோக்கியமான வயிறு உங்க கையில் தான். வாங்க, அது என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் குடல் ஆரோக்கியம் முக்கியம்? நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு அஸ்திவாரமே குடல் தான். நோய் எதிர்ப்பு சக்தி, செரிமானம், ஏன் நம்ம மனநிலை கூட குடலோட தொடர்புடையது தான். முதல் உணவு தயிர். தயிர் என்பது வெறும் உணவு கிடையாதுங்க. இது ஒரு லைவ் ப்ரோபயோட்டிக். இதுல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் உங்கள் குடல்ல ஆரோக்கியமான சூழலை உருவாக்கி செரிமானத்தை மேம்படுத்தும். தினமும் மதிய உணவோடு 1 கப் தயிர் அல்லது மோராக எடுத்துக்கோங்க. கெமிக்கல் சேர்க்காத நல்ல தயிரை பார்த்து சாப்பிடுங்க. இரண்டாவது உணவு வாழைப்பழம். எளிமையா கிடைக்கிற இந்த வாழைப்பழம் ஒரு சிறந்த ப்ரோபயோட்டிக். இதுல நார்சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த நார்சத்து குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவாகி அவைகளை வளரச் செய்யும். தினமும் காலையில ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. இது செரிமானத்திற்கும் ரொம்ப நல்லது. மூன்றாவது உணவு சீரகம். சீரகம் வெறும் தாளிப்பு பொருள் மட்டுமல்ல, இது செரிமானத்தை தூண்டி வாய்வு தொல்லை, வயிறு உப்புதல் போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீர்ல 1 ஸ்பூன் சீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி உணவு சாப்பிட்ட பிறகு குடிங்க. அதாவது சீரக நீர் குடிங்க. இந்த 3 பொருட்களை உங்க தினசரி உணவுல சேர்த்துக்கோங்க. கூடவே நிறைய தண்ணீர் குடிங்க, சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க, சீரான உடற்பயிற்சி செய்யுங்க. உங்க குடல் ஆரோக்கியம் நிச்சயம் மேம்படும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. குடல் பிரச்சனையால் கஷ்டப்படும் உங்க நண்பர்கள், உறவினர்களோடு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.